பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்காததால் தமிழக அரசு ரூபாய் ஐந்தாயிரம் கோடியை இழக்கிறது என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியிருக்கும் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது நம்மோடு தொலைபேசி வாயிலாக பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியிருக்கிறார். அதுல வந்து பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்காததுனால தமிழக அரசு ரூபாய் ஐந்தாயிரம் கோடியை இழக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. கல்வியை அரசியலாக்க வேண்டாம் போன்ற பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணியில் இருக்கும் பொழுது இதே தேசிய கல்விக் கொள்கையிலே முதலில் உள்ளூர் மொழி, இரண்டாவது ஆங்கிலம், மூன்றாவது ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் என்று இருந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு திரு கஸ்தூரிரங்கன் கமிட்டி நியமிக்கப்பட்டு அதிலே உள்ளூர் மொழி, ஆங்கிலம், any one of the Indian languages, இந்திய மொழிகளிலே ஏதேனும் ஒன்று அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். அதனால இதுல ஹிந்தி திணிக்கப்படும் என்கின்ற பேச்சே பொய்யானது, போலியானது. ஏனென்று சொன்னால் இவர்கள் தனியார் பள்ளிக்கூடங்களிலே ஹிந்தி சம்ஸ்கிருதம் இவர்களே சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனா சாதாரண ஏழை எளிய தமிழன் குழந்தை மூணாவது மொழி படிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர்கள் தடை செய்வது எந்த விதத்திலே நியாயம்? எந்த இடத்திலும் ஹிந்தி சம்ஸ்கிருதம் சொல்லவே இல்லை. நம் தமிழகத்திலே தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருபது சதவீதம் இருக்காங்க. அவங்க குழந்தைகள் ஏன் தெலுங்கு கத்துக்க கூடாது ஆஸ் ஒன் சப்ஜெக்ட்? அதே மாதிரி கன்னடம், மலையாளம், இந்த மொழிகள் ஏன் கற்றுக்கூடாது கொள்ளக்கூடாது? பன்முகத்தன்மையை எதற்காக நாம் அழிக்க வேண்டும்? ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தில் எந்த திணிப்பும் இல்லை. Everything is optional. அப்படி இருக்கும் பொழுது மாநில அரசு, அதிலும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது பற்றி ஹிந்தி திணிப்பது என்றெல்லாம் பேசுவது பொய்யானது, உண்மைக்கு புறம்பானது. ஆகவே திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கூறியிருப்பது சரி. அதோடு மட்டுமில்லை, இந்த பிஎம்சி என்கின்ற இந்த திட்டத்தில் நாங்கள் சேருவதற்கு ஆர்வமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல முன்னாள் சீஃப் செக்ரட்டரி என்ன எழுதியிருக்கார்? Kindly release third and fourth instalment எழுதியிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல் இரண்டு தவணைகள் நீங்கள் ஏற்கனவே வாங்கிவிட்டீர்கள். ஆகவே வாங்கினா என்ன, இம்ப்ளைடு அக்செப்டன்ஸ், அது நீங்க ஏற்றுக்கொண்டு அந்த தவணை ரெண்டு தவணை வாங்கி இருக்கீங்க. வாங்கினதுக்கு அப்புறம் மறுப்பது எந்த விதத்துல நியாயமாகும்? ஆகவே மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய ஆங்கிலத்தையே திருப்பி பேசுகின்ற விஷயம் இங்க மக்களிடம் எடுபடாது. ஆகவே தயவு செய்து எந்த விதமான குறுகிய கண்ணோட்டத்தை விட்டுவிட்டு மாநில அரசு இந்த பணத்தை இழக்காமல் மாணவர்களுக்காக பயன்படுத்துவது நல்லதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். ஹலோ.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். வணக்கம் சார். பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்காதால் தமிழக அரசு ரூபாய் ஐந்தாயிரம் கோடியை இழக்கிறது அப்படின்னு வந்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவிச்சிருக்காரு. அரசியல் அந்த கல்வியை வந்து அரசியலாக்க வேண்டாம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை சார்?
கல்விக் கொள்கையிலே நாட்டில் புதிய அம்சங்களை கொண்டு வருவது என்பது வருங்கால மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக. வளர்ந்த நாடுகளில் இருக்கும் கல்விக் கொள்கையை விட இந்தியாவிலே சிறந்ததாக இருந்தால்தான் நம்முடைய மாணவர்கள் அனைத்து துறையிலும் மற்ற நாட்டு மாணவர்களிடம் சவால் விடும் வகையிலே வருங்காலங்களிலே செயல்பட முடியும். அதற்கு அவசியம், அவசரம் நல்ல கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை. இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள், மற்ற மாநிலங்கள் என்றால் பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலங்கள் மட்டுமல்ல, தேசிய கட்சி காங்கிரஸ் இருக்கும் மாநிலங்கள், அதே போல பிராந்திய கட்சிகள் இருக்கும் மாநிலங்கள் எல்லாம் மத்திய அரசினுடைய இது போன்ற திட்டங்களை ஏற்றுக்கொண்டு அதனுடைய சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அதனுடைய வரையறைப்படி அதனுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு செயல்படும் போது தமிழகம் ஏன் இதில் மாறுகிறது என்று ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அப்பொழுதுதான் அரசியல் கல்விக்கிடையே வருகிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் உள்ள பெற்றோர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் தங்களுடைய பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும், ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை அடைய வேண்டும், நன்கு படிப்புத்தான் வருங்காலங்களிலே வளர்ச்சி முன்னேற்றம் என்று நம்புகிறார்கள். அதற்கு தங்களுடைய தாய்மொழி தமிழ், தமிழ், தமிழ் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. லிங்க் லாங்குவேஜ் ஆங்கிலம் என்பதிலும் மாற்று கருத்து கிடையாது. ஏன் தங்களுடைய பிள்ளைகள் பலரை போல இன்னொரு மொழி கற்றுக்கொள்ளக்கூடாது என்று நினைப்பதில் என்ன தவறு என்று நான் கேட்க விரும்புகிறேன். அந்த உரிமையை ஐந்து வருடத்திற்கு இருக்கின்ற ஒரு அரசு ஏன் பறிக்க நினைக்கிறது? ஐந்து வருடத்திற்கு பிறகு ஒரு அரசை நீட்டிக்க வேண்டுமென்றால் மக்கள்தான் எஜமானர்கள் என்பதை அரசு புரிந்து கொண்டு கல்வியிலே அரசியலை தமிழக அரசு புகுத்தக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.